முதல் பரிசை, முதல் பாயிண்டை Kandithankulam Kandithankulam ஒரு பாயிண்ட். அது ரெண்டா.
பாதியில பாத்தீங்களா? நான் பாட்டு
Thalaikulam 2 புள்ளிகளும், தேர்ட் இல்ல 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 Thalaikulam 2 புள்ளிகளும் Kandithankulam 1 புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
காட்சமான அடிப்பியா?
இல்ல இல்ல 2 டீம்களும் சமநிலையில் உள்ளார்கள். இரண்டும் என்ன ஈச் ஒன். ஒரு நிமிஷம். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. பிரதர்
போனதான்
பிரதர் நடுவர் சொல்றதை கேளுங்க.
அம்பேர் தீர்ப்பு இறுதியானது மற்றும் உறுதியானது.
ஆமா கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க.
அம்பேர் சொல்றதை கேட்டு விளையாடுங்க, வெளியே போங்க.
எதுவும் தப்பா சொல்ல மாட்டாங்க. போனஸ் +1.
போனா ஊர் சுத்தி வா. ஏன் எவ்வளவு நேரம் இருப்ப? போயிட்டு வா, ஒரு ரெஸ்ட் எடுத்து வா.
கொஞ்சம் கோபப்படாதீங்க. ஆமா ஒரு ரெண்டுக்கும் அதுக்கு ஒரு பாயிண்ட், இதுக்கு ஒரு பாயிண்ட்.
ஏன் ஹெட்ஃபோனுங்க அப்படியே பாட்டு
2 அணிகளும் 3 புள்ளிகளுடன் சமநிலையில் உள்ளார்கள்.
இல்லை வேணாம், தூங்க வேணாம். போகணும் வேணாம் எனக்கு. அதுக்கப்புறம் வேற எதுவும் சொல்ல நினைச்சேன். ஒரு 2-3 மாசம் கழிச்சு வந்து பாருங்களா. ஒரு நேரம் தூங்க தானே போற.
Kandithankulam 4 புள்ளிகள், Thalaikulam 3 புள்ளிகள். சூப்பர் டேக்கல் இருக்கு.
கோயில்ல இருக்காங்க.
தாளைக்குளத்துக்கு சூப்பர் டேக்கல். அவசரம் அவசரம். ஒரு பாயிண்ட் Kandithankulam.
Kandithankulam 1 point.
இப்போ டைம் அவுட்டுக்கு என்ன செய்ய?
1 + 2 3 point. என்ன 3 பாயிண்ட் போட்டியா? பாயிண்ட் சொல்லு.
சார் பையன் பவுல்லாம் இறங்கலாம்.
கண்டித்தான்குளம் 8 புள்ளிகளும் தாழைக்குளம் 3 புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இடையன்குளம் அணியினர், தோப்பூர் அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து கீழச்சடைமான்குளம், துவரைக்குளம், கீழச்சடைமான்குளம், துவரைக்குளம் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன சொல்லணும்?
பாயிண்ட் பாயிண்ட் சொல்லிட்டியாமா? 4 4 super super super. 2 point. தாழைக்குளமா? Kandithankulam 9 புள்ளிகளும் தாழைக்குளம் 6 புள்ளிகளோடு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். ரீகன் பென்யமின் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ரீகன் பென்யமின் பாயிண்ட் சொல்லுமா? 9-6. எது? கண்டித்தான்குளம் 9 புள்ளிகளும் தாழைக்குளம் 6 புள்ளிகளும் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இடையன்குளம் ஏ டீமும் தோப்பூர் அணியும் 6-9.
கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
கண்டிப்பா 1 பாயிண்ட். மெதுவா தள்ளக்கூடாது, போய் கொடுங்க. கையில வச்சிருங்க.
Each one. Each one. அப்போ 7. Kandithankulam 12 புள்ளிகளும் தாழைக்குளம் 7 புள்ளிகளும். 8. தாழைக்குளம் 8 புள்ளிகள். Raider out. Raider out. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. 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 ஸ்கோர் Kandithankulam 13 புள்ளிகளும் தாழைக்குளம் 9 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். யாருப்பா?
அம்பேர் தவற விட ரிவர்ஸ் போடு.
யாரு? Kandithankulam.
Time out for Kandithankulam.
Umpire
பார்க்கணும்.
இப்பொழுது விளையாடிக் கொண்டிருக்கிறது. கடைசி 2 நிமிடம். அடுத்த team Idaiyankulam A team Thoppur. Kandithankulam 14 புள்ளிகளும் தாழைக்குளம் 12 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் விறுவிறுப்பான ஆட்டம். 2 புள்ளிகளே பின்தங்கியுள்ள நிலைமையில் காணப்படுகிறார்கள். தாழைக்குளம் 12, Kandithankulam 14. இருக்கு. சூப்பர் டேக்கிள் இருக்கு. Super tackle 2 point. Kandithankulam 16, Kandithankulam 16 புள்ளிகள், தாழைக்குளம் 12 புள்ளிகள். விட்டுருங்க விட்டுருங்க. விசில் அடிச்சு சவுண்டு கேட்டா விட்டுருங்க. இப்போ சூப்பர் டேக்கிள் இருக்கு. Super tackle 2 point.
அதான் இருக்கேன்.
Kandithankulam அணியினர் 19 புள்ளிகளும் தாழைக்குளம் 13 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். விறுவிறுப்பான ஆட்டம். அடுத்து இடையன்குளம் ஏ அணி, அடுத்து தோப்பூர். இருவரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இடையன்குளம் ஏ அணியினர்.
சும்மா நடுத்து வைக்கும்.
Kandithankulam வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சீரும் சிங்கமே செல்வின் நாடா தங்கமே.